கனவா மீன் பொரியல் பண்ண போகிறோம். அதுக்கு கனவா மீன் கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறேன். சின்ன வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயம் எடுத்துக்காங்க. நான் ஒரு 3 பெரிய வெங்காயம் எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு 3 பச்சை மிளகாய் கட் பண்ணியிருக்கிறேன். 3 தக்காளி, கருவேப்பிலை, பூண்டு பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதுக்கு மசாலா வந்து தேங்காய், வத்தல், ஜீரகம், நல்ல மிளகு, கொஞ்சம் ஓமம் எல்லாம் சேர்த்து லைட்டாக அரைச்சி வச்சுருக்கிறேன். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, நம்ம அவியலுக்கெல்லாம் அரைக்கிற மாதிரி அரைச்சி வச்சுருக்கிறேன். கடாயை வச்சுருக்கேன். கடாய் வச்சு கடாய் சூடாகிட்டுது. இப்போ அதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கிறேன். எண்ணெய் காய்ச்சதும் கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு வெடிச்சிடுச்சு. இப்போ வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். இதில் கொஞ்சம் உளுந்த பருப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இதில் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். இதாகிட்டு இந்த ஸ்டேஜில் இதெல்லாம் வந்து பூண்டு ஆட் பண்ணிக்கிறேன். பூண்டு நல்லா ஃப்ரை ஆகட்டும். பூண்டு தானோன்னே ஆனியன் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகணும். வெங்காயம் ஃப்ரை ஆகிட்டு இருக்கும்போதே இது கூட பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருந்த பச்சை மிளகாயும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரை ஆகட்டும். 3 தக்காளி கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கிறேன். இது நல்லா ஃப்ரை ஆகட்டும். இதில் இப்போ தேவையான மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். சால்ட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து மீனை ஆட் பண்ணிடலாம். மீன் ஆட் பண்ணியாச்சு. லைட்டாக கிண்டி விட்டுக்கோங்க. கொஞ்சம் வேகட்டும்.
இப்போ மீன் ஓரளவு வதங்கி கொஞ்சம் சுருள ஆரம்பிச்சிட்டுது. இந்த ஸ்டேஜில் வந்து அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை ஆட் பண்ணிடலாம். மசாலா ஆட் பண்ணியாச்சு, கிளறி விட்டுக்காங்க. இதில் லைட்டாக புளி தண்ணியும் ஆட் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே நம்ம உப்பு மஞ்சள் எல்லாம் ஆட் பண்ணியிருக்கிறோம். உப்பு பார்த்துக்காங்க, தேவையான அளவு ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா வெந்து வற்றி வரணும். வற்றின அப்புறம் ஆஃப் பண்ணிடலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நல்லா வெந்துட்டு இந்த ஸ்டேஜில் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நல்லா வெந்துட்டு இப்போ சுவையான டேஸ்டான கனவா மீன் பொரியல் ரெடி ஆயிட்டு.